Hello friends, welcome to my channel Hema's recipe. நம்ம இன்றைக்கி ஹேமாஸ் ரெசிபியில் ஒரு இன்ஸ்டண்ட்டாக sambar வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது அப்படியே வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டும் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு sambar பவுடர், 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. உப்புனா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பருப்பு வேக வைக்கும்போது நான் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நீங்கள் உப்பை பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. sambar நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழையை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான sambar ரெடி ஆயிடுச்சு.